TubeTamil வணக்கம். ரஷ்யாவினுடைய MiG-31 விமானம் எஸ்ட்லாந்து நாட்டிற்கு உள்ளே 12 நிமிடங்கள் ஊடுருவி பறந்தது தெரிந்ததே. சுமார் 10 கிலோமீட்டர் உயரமாக பறந்து அந்த நாட்டை மிரட்டியதும் தெரிந்தது. இது ஐரோப்பிய நாடொன்றின் மீது ரஷ்யாவினுடைய அத்துமீறல் என்பதும் இதனால் உலக நாடுகள் கடும் சீற்றமடைந்திருப்பதும் முதல் அத்தியாயமாகும். இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய விமானம் இவ்வளவு பெருந்தொகையான நேரம் எஸ்ட்லாண்டுக்குள் நின்று அந்த நாட்டினுடைய முக்கியமான ஆயில் கட்டமைப்புகளுக்கு மேலாக பறந்திருக்கின்ற நிலையில் அதை எதற்காக சுட்டு வீழ்த்தவில்லை என்கின்ற கேள்வி எஸ்ட்லாந்து நாட்டின் மீது விழுந்திருக்கின்றது. 2015ஆம் ஆண்டு இதுபோல ரஷ்யாவினுடைய Su-25 குண்டுவீச்சு விமானம் துருக்கிக்குள் நுழைந்தது. வெறும் 17 செகண்ட்கள் மட்டும் துருக்கிய வான்பரப்பிற்குள் நுழைந்ததும் துருக்கி கடுகளவும் யோசிக்காமல் அதை சுட்டு தள்ளியது. விமானம் வெடித்து சிதறி விமானி பாராசூட் மூலமாக உயிர் தப்பி பிழைத்தார். இந்த சம்பவத்தின் பின்னர் துருக்கிக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் ரஷ்ய விமானங்கள் இனிமேல் எங்களுடைய வான்பரப்பில் வரக்கூடாது என்று துருக்கி திட்ட தெளிவாக எடுத்த நடவடிக்கை ஆனது அதன் பின்னர் ரஷ்யாவை கிட்ட வர விடாமல் எட்ட செல்ல செய்தது. அதுபோன்ற ஒரு செயலை எஸ்ட்லாந்து ஏன் செய்யவில்லை என்ற கேள்விக்கு எஸ்ட்லாந்து நாட்டினுடைய பிரதமர் இதில் கை வைத்திருப்போமாக இருந்தால் மேலும் பல புதிய சிக்கல்கள் வரும் என்பதனால் தவிர்த்திருக்கின்றோம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் 13 மே, 22 ஜூன், 7 செப்டம்பர் ஆகிய 3 தடவைகள் இதுபோல ரஷ்யாவினுடைய போர் விமானங்கள் ஐரோப்பிய நாடுகளினுடைய வான்பரப்பை ஊடறுத்திருக்கின்றன. இது பால்டிக்கில் மூழுகின்ற நெருப்பாகவும் ரஷ்யாவிற்கு எதிராக நேட்டோ நாடுகள் படிப்படியாக தங்களுடைய பாதுகாப்பை உயர்த்தி செல்வதும், உக்ரைன் போர் முடிவடைந்து விட்டால் நேட்டோ நாடுகள் நேரடியாக களமிறங்குமா என்பதும், உக்ரைனை ரஷ்யா முற்றாக தோற்கடித்தால் பின்லாந்து வழியாகவோ வேறு வழியாக ரஷ்யா மீதான இன்னொரு போர் ஆரம்பிக்குமா என்கின்ற அச்சத்தை ரஷ்யா கொண்டிருக்கின்றது. இதனால் நேட்டோ நாடுகள் என்ன செய்யும் என்று பார்ப்பதற்கு இது போன்ற பரப்புகளை ரஷ்யா தொடர்ந்து செய்து வந்தாலும் கூட மேற்கு நாடுகள் இப்பொழுது இயலாத ஒரு நிலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. அவர்களை வலிந்து போருக்கு இழுப்பது போல ரஷ்யாவினுடைய இந்த பரப்புகள் இருக்கின்றன. இதுபோல போலந்து நாட்டுக்குள் 2 விமானங்கள் பறந்திருக்கின்றன. இவை போலந்து நாட்டினுடைய ஆயில் கட்டமைப்புக்கு மிக அருகாக பறந்திருக்கின்றன. குண்டு வீசியிருந்தால் பற்றி எரிந்திருக்கும் வளங்கள் அனைத்தும். ஆனால் இந்த விவகாரத்தில் சரியான கருத்துரைக்க வேண்டியது அமெரிக்கா. ஆனால் அமெரிக்காவினுடைய கருத்து தெளிவற்று இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் இதனால் தான் கவலை அடைவதாகவும் இது எங்கு சென்று முடிய போகின்றது என்று தனக்கு தெரியவில்லை என்றும் ஓரங்கள் அற்ற பனிக்கட்டி போன்ற கருத்தை கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு உறுதியாக இல்லாத வரைக்கும் ரஷ்யாவினுடைய இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று டென்மார்க்கினுடைய பிரபல ரஷ்ய விவகார ஆய்வு நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் தெரிவிக்கின்றார். ரஷ்யா 2 விடயங்களை வேடிக்கை பார்ப்பதாக கூறுகின்றார். அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே பிளவு இருக்கின்றது. இந்த பிளவினுடைய அளவினுடைய பெருமானம் என்ன?
அதுபோல ஐரோப்பிய நாடுகளுக்கு உள்ளே ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா போன்ற நாடுகள் ஒரு புறமும் மற்ற நாடுகள் இன்னொரு புறமாக பிளவு இருக்கின்றது. இவர்களுடைய பிளவினுடைய தன்மை என்ன? இந்த இரண்டு பிளவுகளையும் நாடி பிடித்து பார்ப்பதற்கு புட்டின் முயற்சி எடுக்கின்றார் என்பது இது தொடர்பான விமர்சனமாகும். எஸ்லாந்து நாடு ஆர்டிகிள் 4 எடுத்து பேச வேண்டும் என்றும் அதுதான் ஆர்டிகிள் 5க்குள் போவதற்கான முதல் வழி என்றும், ஆர்டிகிள் 5 என்கின்ற சட்டம் வருமாக இருந்தால் நேட்டோ நாடுகள் அனைத்தும் இணைந்து ரஷ்யாவிற்கு எதிரான போரை நடத்தத்தான் வேண்டும். மேலும் இந்த சம்பவமானது ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய பணத்தை ஆயுதங்களுக்குள் கொட்ட வேண்டிய அவலமான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய இந்த செயல் அமெரிக்காவிற்கும் ஆதாயமாக இருக்கின்றது என்றால் அது மிகை கூற்று அல்ல. அமெரிக்காவிடம் இருந்து ஆயுதங்களை பெருந்தொகையாக கொள்வனவு செய்கின்ற பொழுது ரஷ்யாவினுடைய மிரட்டல் ரஷ்யாவை விட அமெரிக்காவிற்கு ஆதாயமாக இருக்கின்றது என்பதை ஐரோப்பிய நாடுகள் பார்ப்பதற்கு பயப்படுகின்றன. ஹொலந்து நாடு F-35 போர் விமானங்கள் மூலமாக போலந்து நாட்டின் மீது பறந்த ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களை சுட்டு தள்ளியது. அது போன்ற ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க வேண்டும். ஆனால் அதற்கு அடுத்த கட்டமாக ரஷ்யா தன்னுடைய ஈஸ்கண்டர் ஏவுகணையை போலந்திற்கு மிக அருகாமையில் 50 கிலோமீட்டர் தொலைவில் வைத்திருக்கின்றது. ஸ்கை news இது பற்றி கூறுகின்ற பொழுது ரஷ்யா இதுபோல பல நேட்டோ நாடுகளினுடைய எல்லைகளை உரசி பார்த்து விட்டது. எதுவும் நடக்காமல் இருப்பதனால் ரஷ்யாவிற்கு குஷி ஏற்பட்டு தொடர்ந்து பல நாடுகளுக்குள் ஊடுருவி தங்களுடைய நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய வீரன் போல தன்னை புட்டின் காட்டிக்கொள்ள இது துணையாக அமைந்துவிடும். இது ரஷ்ய அதிபரனுடைய தற்செயல் நாடகம் அல்ல, திட்டமிட்ட டிசைன். அவர் இதை திட்டமிட்டே செய்து கொண்டிருக்கின்றார். ஐரோப்பிய தலைவர்களை அவர் இனி உறங்க விட மாட்டார். டென்மார்க்கினுடைய இன்னொரு ஆய்வாளர் ஜாக்கப் கார்ஸ்போ கூறுகின்ற பொழுது இதில் ஆச்சரியப்பட எதுவும் இல்லை, ரஷ்ய அதிபர் இதைத்தான் செய்வார் என்கின்றார். மேலும் இது டொனால்ட் ட்ரம்பிற்கான சோதனையாகவும் இருக்கின்றது. அவர் உண்மையாக ரஷ்யாவை நேசிக்கின்றாரா, ஐரோப்பாவை நேசிக்கின்றாரா என்பதை அறிவதற்கும் ரஷ்ய அதிபருக்கு இது துணையாக அமையும். டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் ஐரோப்பாவுடன் முரண்பாடு கொள்ளவில்லை, ஐரோப்பிய நாடுகளும் முரண்பாடாக இருப்பதனால் ஐரோப்பாவினால் கூட தீர்க்கமான ஒரு குரலை கூற முடியாமல் இருக்கின்றது. எனவே ஐரோப்பாவினுடைய குரல் வலையை நெரித்து விளையாடுகின்றார் புட்டின். இந்த விவகாரத்தில் ரஷ்யா மேலும் ஒரு சுற்று அதிகமாக செல்லும் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இதுபோல ரஷ்யா எதை செய்கின்றதோ அதுபோல நேட்டோ நாடுகள் எந்த நாட்டிற்கு உள்ளே ரஷ்யாவினுடைய விமானம் உள்ளே வருகின்றதோ அதே நாடு அதே அளவு தூரம் ரஷ்யாவினுடைய எல்லைக்குள் ஊடுருவினால் ரஷ்யா அந்த விமானத்தை சுட்டு வீழ்த்துமா இல்லையா என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்கான எந்த நடவடிக்கையும் செய்யாமல் இவ்வாறு பேசிக்கொண்டு இருப்பதனால் காரியம் எதுவும் ஆகப்போவதில்லை என்பதை ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டி வழி நடத்தவும் தயாரில்லாமல் இருக்கின்றார்கள். ரஷ்யா மட்டும் சுடுமாக இருந்தால் ரஷ்யாவினுடைய நிலைப்பாடு தெரிந்துவிடும். அதன் பின்னர் உள்ளே வருகின்ற ரஷ்ய விமானங்கள் அனைத்தையும் சுட்டு வீழ்த்துவதில் எந்த தடையும் இருக்காது. ஏன் இப்படி ஒரு கோணத்தில் சிந்திக்க மறுக்கின்றார்கள் என்பதும் ஆச்சரியம் தரும் கேள்விதான். ஆனால் ரஷ்யாவிற்குள் நுழைவார்களாக இருந்தால் உடனடியாக ரஷ்யா சுட்டு வீழ்த்தும் என்பது அனைவரும் அறிந்ததே. இவ்வாறு ரஷ்ய அதிபருக்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே ஆன போரொன்று ஆரம்பிப்பதற்கான ஆரம்ப கட்ட தூவானங்கள் அடிக்க தொடங்கி இருக்கின்றன. இதைத் தொடர்ந்து பின்லாந்து நாட்டினுடைய அதிபர் இனிமேல் தாக்குதலுக்கு தயாராவதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கும் துருக்கிக்கு சென்று பிரிட்டனினுடைய MI6 முன்னாள் உளவு பிரிவு தலைவர் டேவிட் மோர் இனி ரஷ்யாவிற்கு எதிரான இறுக்கமான நடவடிக்கை அவசியம் என்று துருக்கியையும் சேர்த்து பேச தொடங்கி இருப்பதுமானது புதியதொரு களச்சூழல் உருவாகப் போகின்றது. அது யாரும் எதிர்பாராத நிலையில் டொனால்ட் ட்ரம்பையும் தூக்கி வீசிவிட்டு ஐரோப்பிய நாடுகள் அணிவகுத்து நின்றாலும் ஆச்சரியப்பட இல்லை என்ற அளவிற்கு விவகாரம் சூழ் கொண்ட மேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.